ஒருவன் மண் சேர்த்திட ஒருவர் பண்ண, ஒருவன் மண் சேர்த்திட ஒருவர் பண்ண, இறைங்கும் மாதம்மா வைத்த சோலை அருமையா இருப்பினும் அந்த சோலை, அந்த சோலை ஆகாதென்று அடுப்பாம்பே.
விளையாடு பாம்பு, விளையாடு பாம்பு,
விளையாடு பாம்பே,
விளையாடு பாம்பு,
பாம்பே. சந்திரனை சூரியனை தானே கிண்டினார், சந்திரனை சூரியனை தானே
கிண்டினார்.
சங்கரனுக்கு திரு கழுத்தில் ஆகமா பார்வதிக்கு கௌரவமா, பார்வதிக்கு பரவாம இருந்து பாம்பே.
விளையாடு பாம்பு, நெளிந்தாடு பாம்பு, விளையாடு பாம்பு,
பாம்பே.
இப்படி பாம்பாடுகின்ற போது புலையர்கள் புலை மாதுகள் எல்லாம் கண்டார்கள்.
அடேங்க அப்பா, ஒரு நச்சுள்ள நாகத்தை வச்சு என்னம்மா ஆட்டுதான்.
இந்த நாகப்பாம்பை வச்சு இப்படி ஒரு பாம்பாட்டி இதுவரைக்கும் பார்த்ததில்லை.
அவங்க தாத்தா கூட இப்படி பாம்பு ஆடுனது கிடையாது.
அப்படி அழகாக பார்க்கின்ற போது பெண்கள் எல்லாம் தண்ணிக்கு வாரவங்கள் தவசம் கொண்டு போடுகிறார்.
என்ன செய்கிறார்கள்? ஆமா, நீராட வார பெண்கள் நின்று தவசம் போட்டு போறோம்.
நின்று அழகாக நெல் தவசம் போடுகிறார்.
போடுகிறான் போடுகிறான்.
கால் சக்கரம், அரை சக்கரம், முக்கால் சக்கரம், முழு சக்கரம்
அம்மா காத்துட்டு அரை துட்டு முழு துட்டு போட்டானா?
அக்காலத்தில் உண்டல்லவா?
எனக்கு தெரிஞ்ச 5 பைசா உண்டு.
என்னப்பா
எனக்கு தெரிஞ்ச 5 பைசாக்கு முட்டாய் வாங்கியிருக்கேன்.
இருக்கலாம் அல்லவா?
அம்மா
அதே போல் வாங்குகின்ற போது ஒவ்வொரு முகமாக பார்க்கின்றார்.
பாக்குறா, களவெடுத்தவன் வந்திருக்கிறானா?
அப்ப நான் புலையனும் வரவில்லை, புலச்சியும் வரவில்லை, புலச்சி விட்ட மகளும் வரவில்லை.
அந்த மாவுசைக்கும் வரலையே.
எங்க இருக்கிறார்?
எங்கனா இருக்கிறான்?
ஏழரைக்குள்ளாக இருக்கிறதை கண்டார் ஆண்டவன். அடுத்தால் ஒரு கோலம்
என்ன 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 சொல்வெடுக்கிறான்?
மாயன் சுடலை வழி அவதாரம்.
அம்மா
அவர் எடுக்கின்ற சிறுவத்தை கண்டால் ஆண்டி பரதேசி
ஆம் ஆமா, பண்டாரம் கிழவன் கிழவன் அல்லவா?
பண்டார கிழவன் அப்படி அழகாக திருவோடு ஏந்தி காவி உடை உடுத்து
ஆமா, நிற்கிறான். கழுத்துல உத்திராட்ச மாலை போட்டு
கக்கு கல் கண்டு இருமே கொண்டு கரவாய் முறை தள்ளி கொண்டு
திருவோடு ஏந்தி கொண்டு தெருவோடு வாரான்.
அப்படி காசி கடதோறும் அழகாக வருகின்ற போது கடை தெருவிலே வருகின்ற போது காசு கடை காசு வாங்கினார், தோசை கடை தோசை வாங்கினார்.
அம்மா என தோசை கடன் இருக்கு, இட்லி கடன் இருக்கு, அது என்னன்னா காசு கடை.
அதான் தங்க கடை,
ஓ, வட்டி கடை.
வட்டி கடை. அங்க போய் அங்க காசு தானே கிடைக்கும், தங்கத்தை கொடுப்பாங்க.
அம்மா ஓ, அங்க காசு, அங்க காசு தான் கிடைக்கும். அம்மா
அதான் தோசை கடையில் தோசை, ஆப்ப கடையில் ஆப்பம், இட்லி கடையில் இட்லி, என்னென்ன கிடைக்குமோ வாங்கிட வேண்டியதானே. வருகின்ற போது மாவுசைக்கு பின்னால் அரண்மனைக்கு வருகின்ற போது ஏழரை வாசல்.
ஏ அப்பா, 7 அரங்கு கட்டி அதுல 7 வாசல் விட்டுருக்கான்.
அரண்மனைக்கு அழகாக அங்க ஒரு வாசலை பார்த்தா அடுத்த தெருவில் இன்னொரு வாசல், பின் வாசல்.
அவ்வளோ பெருசாவா இருக்கு மன அரமனை.
கேட்க பத்தியனும் அவர் களவெடுத்தவர்களால கண்ணை மட்டும் கட்டியிருக்கிறார்.
ஆஹா,
அந்த இடத்துல ஆண்டவன் வாயாண்டி அவர் எப்படி கேட்கிறார்?
எப்படி எப்படி நான் கேட்கிறேன்?
ரொம்ப தாழ்வாக, அதுக்கும் கீழே, அதுக்கும் கீழே, இறக்கமாக இறக்கமா இறக்கமான்னு ரொம்ப இறக்கமா இறங்கிட்டியப்பா, சிரிப்பாயிட்டு. ஆண்டவன் அழகா அமுத கேட்கிறார்.
எப்படி எப்படி நான் கேட்கிறேன்?
அன்னம்போடு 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 அன்னம்போடு
ஓடு
ஆண்டியான கிழவனுக்கு அமது அம்மா அமது போடு அன்னம் போடு அன்னம் போடு
அன்னம் போடு அன்னம் போடு எம்மா அன்னம் போடு அன்னம் போடு எம்மா அருங்கிலியே அமது போடு அமது போடு நீயும் அமது போடு எம்மா அன்னம் போடு அன்னம் போடு. ஆ
அச்சமில்லாமல் ஆண்டிலனக்கு அரங்கடி பாலத்தை காணாத பாவிகளா. ஏ அம்மா மாவுகைக்கு வயர் வசிக்கு தும்பி கொதிக்குது, உடலோ துடிக்குது, அங்கம் மறக்குது, ஆவி ஓடுது, வெயிலோ அடிக்குது, கொடியோ சுடுது, பிச்சை போடு பிச்சை போடு அம பிள்ளை மகளே பிச்சை போடு பிச்சை போடு பிச்சை போடு பிச்சை போடு பிச்சை போடு
பிச்சை போடு பிச்சை போடு எம்மா பிச்சை போடு பிச்சை போடு எம்மா குலைமகளே பிச்சை போடு பிச்சை போடு நீயும் பிச்சை போடு.
போடு அம விஜய் போடு விஜய் போடு. அம்மா பெண்ணே,
எம்மா எம்மா ஏ அண்ணம்மா.
அப்படி அன்னம் அன்னம் என்று கேட்ட போதான் அந்த ஏழைக்குள்ளாக இருக்கிறாரே மாவுகைக்கு பின்னால் காதலே விழுந்து
அந்த ஓசை காதிலே கேட்டது.
எக்கா ஏ செங்கமலம்
ஏ கமலம்,
வாசலை போய் பார்.
என்னக்கா வாசல்ல திடீர்னு போக சொல்லுது என்ன?
யாரோ ஒரு ஆண்டி வந்திருக்கிறார்.
பரதேசி வந்திருக்கான்.
அது உண்மையிலேயே ஆண்டிதானா
இல்ல வேற யாரும் என்னை பார்க்க வந்திருக்காங்களா?
வேற யாருமா?
தெரியணும்ல.
யார் என்று பார்த்து வா.
பார்த்து வா பார்த்து வா.
ஆண்டு கிழவன் அமுது கட்டு வந்திருக்கிறதை அழகாக செங்கமலம் தாசியால் பார்க்க வருகின்ற நேரம்
நேரத்தில் மாயின் சுடலை மேலத்திரட்டு சுடலை பண்டாரத்துக்கு போய் எப்படி இருக்கிறான்?
ஆண்டவன் அழகாக செங்கமலம் தாசி வரும்போது பாசாங்கமா கந்தப்பாய கீழே வரிச்சு
ஆமா, நல்ல புது பாய்.
கக்கு கக்குன்னு இருமி
ஆமா, இருமிக்கொண்டு
எனக்கென்று இழுத்துக்கிட்டு இருக்கு.
துடி துடிக்கு. ஆமா, எலும்புக்கும் சதைக்கும் சம்பந்தமே இல்லை.
ஒரு தெருப்பு இருமுறாருன்னா
அது 10 புழு இருக்கு.
அந்த அளவுக்கு சளி புல்லா புள்ளியா அடிச்சு அடிச்சாங்களா?
உள்ள சளி ஆமா ஆமா,
அதனால் கக்கு கக்குன்னு இருமுதாரு, மூச்சு நிக்க மாட்டேங்குது.
இருமுதாரு இருமுதாரு. ஆமா.
அதனால் மாவுசைக்கு பின்னால் தோழி பின்னால் வந்தாலே செங்கமலம் எக்கா ஆண்டு கிழமை ரொம்ப வயதானவர், 90 வயது கிழமை.
ஏ அக்கா மாவுசைக்கு.
உன் கையினால ஒன்று அமுது போடு என்று சொன்ன போது அக்கா போக்கா போப்பா, எங்க அப்பா அரண்மனை விட்டு வேற எங்கும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார்.
ஆ அக்கா ஏ மாவுசைக்கு, இந்த அரண்மனை உங்க அப்பா உன்னை பாதுகாப்பா வைத்திருக்கிறது எதுக்காக?
என்ன எதற்காக?
ஒரு ஆடவன் கையில் பிடித்து கொடுப்பதற்கு தான்.
உண்மைதான் எம்மா, என் மாம மகனா அத்தை மகனா யாரும் தெரியாது.
என்ன இல்லம்மா, இது பழுத்த பழம்.
அப்படியா?
ஆமா, பண்டார கிழவன் 90 அழகா போகலாம்.
அப்ப உன்னை நம்பி போகலாம்.
ஆண்டிக்கு பிச்சை போட்டா உடனே அரசன் வந்து சேருவான்.
வண்ணனார் வெட்டி எடுத்தால் வாரினால் தேனும் தினமாவும்
ஆம், தகட்ட தகட்ட உருட்டினா.
உருட்டி பரட்டி எடுத்து அழகாக அந்த அருமை பெண்ணால் மாவுசைக்கு பெண்ணால் ஆண்டிக்கு அண்ணன் கொண்டு வருகிறார்.
ஆமா, எடுத்து அப்படி அண்ணன் போல நடந்து அப்படி வரான்.
அப்படி ஜல் ஜல் அப்படின்னு வர்றார்.
அம்மா அம்மா
அப்படி நடந்து வருகின்ற பெண்ணால்
கண்டபோது மாயாண்டி பார்க்கிறான்.
அவ முன்வாசல் வருவார் அல்லவா?
இவர் பின்வாசல் வரார்.
முன்வாசல் வார போது பின்வாசல் வருவாரா?
முன்வாசல் வார போது பின்வாசல் வருவாரா?
அது முன்வாசல் வந்தல்லவோ பிச்சை என்று கேட்பாரா?
அவர் பின்வாசல் வந்தல்லவோ பிச்சை என்று கேட்பாரா?
அம்மம்மா பெண்ணவனே பெண்ணவனே அம்மம்மா பெண்ணவனே அமது அழித்திடுவா அழித்திடுவா எனக்கு அமது அம்மா அழித்திடுவா அழித்திடுவா.
அம்மா அம்மா பெண்ண வேலை பெண்ண வேலை அம்மா பெண்ண வேலை அமது கொண்டு போட்டிடுவா போட்டிடுவா அம்மா அமது கொண்டு போட்டிடுவா போட்டிடுவா.
அப்ப கண்டால் மாவூசைக்கு கட்டழகு செய்வார்.
கண்டால மாவுசைக்கு கட்டளை ஏது செய்வா?
முன்னே போன பின்னே வாரா, பின்னே வந்தா முன்னே வாரா.
முன்னை போன பின்னே வாரா, பின்னே வந்த முன்னே வாரா.
அது முன்னும் முன்னும் போகும்போது கண்டாள் மாவுசைக்கு
முன்னும் முன்னும் போகும்போது கண்டாலே மாவுசைக்கு
ஏ ஏதாத்த ஏகிழவா என்ன வச்சு கேளு புள்ள,
ஏகாத்தா ஏகிழவா என் வார்த்தை கேட்டிடுவா.
ஏ அன்னத்துக்கு வந்தவரே அங்கும் இங்கும் போகலாமா?
அன்னத்துக்கு வந்தவரே அங்கும் இங்கும் போகலாமா?
தட்ட சோறு கட்டு வந்தவரே சுத்தி சுத்தி வரலாமோ?
சோறு கட்டி வந்தவரே சுத்தி சுத்தி வரலாமா?
கேட்டு வந்தவரே வந்தவரே வந்தவரே, எங்கும் எங்கும் வரலாமா, எங்கும் எங்கும் வரலாமா.